16வது மக்களவையின் இறுதி நாளில் உரையாற்றிய பிரதமர் மோடி பாஜக அரசின் சாதனைகளை குறிப்பிட்டு பேசியதோடு அல்லாமல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியையும் கடுமையாக தாக்கி பேசியது விவாதப் பொருளாக மாறியுள்ளது. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்காத அதிருப்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு விலகிய தெலுங்கு தேசம் கட்சி மத்திய அரசு மீது கடந்த ஜூலை மாதம் நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வந்தது. இந்த தீர்மானத்தின் மீது பேசிய ராகுல் காந்தி தனது பேச்சின் இறுதியில் தம்மை பப்பு என அழைத்தாலும் நான் உங்கள் மீது வெறுப்பு கொள்ள மாட்டேன், நான் காங்கிரஸ்காரன் என்பதால் எப்போதும் உங்கள் மீது அன்பு செலுத்துவேன் என ஆவேசமாக பேசினார். பேசி முடித்த பின்னர் யாரும் எதிர்பார்க்காதவாறு மோடியின் இருக்கைக்கு அருகே சென்ற ராகுல் அவரை கட்டித் தழுவினார். அதன் பின்னர் தமது இருக்கைக்கு திரும்பிய ராகுல் காந்தி அருகில் இருந்த காங்கிரஸ் உறுப்பினர் ஜோதிராதித்ய சிந்தியாவை பார்த்து கிண்டலாக கண் சிமிட்டினார். ராகுலின் இந்த செயல் அன்றைய தினம் ட்ரெண்ட் ஆனதோடு ஊடகங்களில் விவாதப் பொருளாகவும் மாறியது. இதனிடையே ஹக்டே என அழைக்கப்படும் சர்வதேச கட்டித் தழுவும் தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெறுக்காதீர்கள், அன்புடன் கட்டித் தழுவுங்கள் என குறிப்பிட்டு பிரதமரை ராகுல் கட்டித் தழுவும் வீடியோ பதிவிடப்பட்டிருந்தது. மக்களவையில் இதனை குறிப்பிட்டு பேசிய மோடி தான் முதன்முறையாக இந்த அவைக்கு வந்த பின்னர்தான் ஒருவரை கட்டிப்பிடிப்பதற்கும் அவமதிப்பதற்கும் உள்ள வேறுபாட்டை உணர்ந்ததாக தெரிவித்தார். கண்கள் வழியாகவே அவமரியாதையை வெளிப்படுத்தும் வித்தையையும் பார்த்ததாக ராகுல் காந்தி கண் சிமிட்டியதை மோடி மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியது பாஜகவினர் மேஜையை தட்டி வரவேற்றனர். நாடாளுமன்றத்தில் பூகம்பம் வெடிக்கும் என்று ஒருவர் பேசியதை நாம் கேட்டோம். 5 ஆண்டு ஆட்சி முடிவடையப் போகிறது, ஆனால் பூகம்பம் மட்டும் வரவே இல்லை என ராகுல் காந்தியின் ரஃபேல் குற்றச்சாட்டையும் பிரதமர் மோடி மறைமுகமாக சாடினார். மக்களவையின் இறுதி நாளில் பாஜக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு நாடாளுமன்ற அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட பிரதமர் மோடி இறுதியில் ராகுல் காந்தியை மறைமுகமாக விமர்சித்து தமது உரையை நிறைவு செய்தார். அருணாச்சலம், செய்திப்பிரிவு, News7 Tamil.